வைகாசி மாத அமாவாசை தர்பணம். பவித்ரம், கூர்ச்சம், கட்டப்பில்லு தர்ப, எள்ளு, பஞ்சபாத்திர உத்தரணி, ஒரு சொம்புல ஜலம், தட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஆரம்பம். கையில் ஒரு உத்தரணி ஜலம் விட்டுக்கோங்க, தட்டில் விட்டுருங்க. இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு குடிக்கணும். இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு குடிக்கணும். இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு குடிக்கணும். இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு தட்டில் விட்டுருங்க. கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, விஷ்ணு, மதுசூதனா, திரிவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேஷா, பத்மநாபா, தாமோதரா, சங்கர்ஷனா, வாசுதேவா, பிரத்யும்னா, அனிருத்ரா, புருஷோத்தமா, மதோக்ஷயா, நாரசிம்ஹா, அக்ஷுதா, ஜனார்தனா, உபேந்திரா, ஹரே கிருஷ்ணாய நமஹ. பவித்திரம் எடுத்துக்கோங்க. வலது கை மோதிர விரல்ல பவித்திரத்தை போட்டுக்கணும். பவித்ரம் தே விதத பிரம்மணஸ்பதே காத்ரான் பரியேஷு விஸ்வதாः பவித்ரம் திருத்வா பவித்ரம் தாரயமானகாः. ரெண்டு கட்டப்புல் தர்பைய கால் கீழே போட்டுக்கோங்க. தர்பாசனாய நமஹ. இன்னும் ரெண்டு கட்டப்புல் தர்பைய பவித்திரம் போட்டவரெல்லாம் மடக்கி வச்சுக்கோங்க. தர்பபத்ரே ஸ்வாசீனஹார். பிள்ளையார் கூட்டிக்கோங்க. சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தஹே. மூக்கு மேலே விரல் வச்சுக்கோங்க. பிரணவஸ்யா பரபிரம்ம ரிஷிஹ பரமாத்மா தேவதா தேவி காயத்ரி சந்தஹ பிராணாயாமே விநியோகः. ஓம் பூஹூர் ஓம் புவஹ சுவஹ மகஹ ஜனஹ தபஹ சத்யம் ஜோதிர்ஷார் அமிர்தம் பிரம்மா பூர்புவஸ்ஸுரோம் ஓம் ஓம் ஓம். சங்கல்பம் பண்ணிக்கணும். வலது தொட மேலே கை வச்சுக்கணும். மமோபார்த்த சமஸ்த துரித க்ஷயத்வாரஹ பார்வதி பரமேஸ்வர லக்ஷ்மீநாராயண பிரீத்யர்த்தம் ஸ்ரீசுபாभ्यां சுபே சோபானே முகூர்த்தே அத்ய பிரம்மணः துதியபரார்த்தே ஸ்வேதவராஹகல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம் कलियुगे प्रथमपादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणदिग्भागे सकाब्दे अस्मिन् वर्धमानैन चान्द्र चौरमानैन षष्ट्याः संवत्सराणां स्वस्ति श्री मङ्गलकरमान विश्वावसु वरुषनाम संवत्सरे उत्तरायणे असन्तरथो ऋषभमासे कृष्णपक्षे अमावास्यां पुण्यतिथौ वासराः वासरस्तु वासराः इन्दुवासरे युक्तायां भरणि उपरि कृत्तिकानक्षत्रे युक्तायां विष्णुनक्षत्र एवं गुण सकल विशेषेण विशिष्टायां पुण्यतिथौ अमावास्या पुण्यकाल तिलतर्पणाख्यम् அத்தியகரிஷ்யே. கையில் ஒரு உத்தரணி ஜலம் விட்டுட்டு தட்டில் விட்டுருங்க. மடக்கி வச்சிருந்த அந்த தர்பையை உங்களுக்கு இடதுகை புறமாக போட்டுருங்க. பூணல் வலதுகை புறம் இருக்கு, அப்படியே இருக்கட்டும். வலதுகை கட்டவரலால் பூணல் பிடிச்சுக்கோங்க. கை இப்படி நீட்டி பிடிச்சுக்கணும், ஜலம் விட்டுக்கணும். தேவான் தர்ப்பயாமி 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 தேவகணான் தர்ப்பயாமி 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 தேவகண பத்னிம் தர்ப்பயாமி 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 தேவகண புத்திரான் தர்ப்பயாமி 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 தேவகண பௌத்ரான் தர்ப்பயாமி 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 பூர்தேவான் தர்ப்பயாமி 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 புவதேவான் தர்ப்பயாமி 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 சுவர்தேவான் தர்ப்பயாமி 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 சர்வான் தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூனலை மாலை மாதிரி போட்டுக்கோங்க. பூனல் மாலை மாதிரி இருக்கு. வலதுகை கட்டவர்களால் பூனல் பிடிச்சுக்கோங்க. பூனல் இப்படி பிடிச்சுக்கணும், ஜலம் எடுத்து விட்டுக்கணும். ரிஷீனாம் தர்ப்பயாமி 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 ரிஷிகணானாம் தர்ப்பயாமி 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 ரிஷிகண பத்னிம் தர்ப்பயாமி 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 ரிஷிகண புத்திரான் தர்ப்பயாமி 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 ரிஷிகண பௌத்ரான் தர்ப்பயாமி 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 பூரிஷம் தர்ப்பயாமி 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 புவரிஷம் தர்ப்பயாமி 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 சிவரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்புவஸ்வரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூனலை இடதுகை புறமாத்திக்கோங்க. பிராச்சீனா வீதி. பூனல் இடதுகை புறமா இருக்கு, அப்படியே இருக்கட்டும். வலதுகை கட்டவர்களால் பூனல் அப்படிங்க. கை இப்படி திருப்பி பிடிக்கணும், தண்ணி விட்டுக்கணும். எள்ளெல்லாம் எடுக்க வேண்டாம் இப்போ. பிதுகோ தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருண பத்யம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூபித்ரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவபித்ரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவபித்ரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்புவசோபித்ரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் பித்ருகணான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூனல் இடது புறமாவே இருக்கட்டும். தட்டில் கூர்ச்சம், அது மேலே 2 கட்டப்பல் தர்ப, அது மேலே 2 எள்ளு போட்டுக்கோங்க. பூனலை வலது கையால் பிடிச்சுக்கோங்க, கட்டவரல் திருப்பி பிடிச்சுக்கோங்க, எள்ளை கட்டவரலால் தொட்டுக்கோங்க, தண்ணி விட்டுக்கோங்க. பித்துகு கோத்திரம் அப்பா பேரு. வசுரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமக கோத்திரம் ஐயா, அப்பாவோட அப்பா பேரு. ருத்ரரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமக ஜெய ஜெயா அவருடைய அப்பா. ஆதித்த ஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்துகு அம்மா இல்லாதவா மாத்திரம் கோத்திரம் அம்மா பேரு. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமகி அம்மியா அப்பாவோட அம்மா. ருத்ரரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமகி அவங்க மாமியார். ஆதித்த சுரபானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மேனமாமா தாய் மாமா கோத்திரம் தாத்தா பேரு, அம்மாவுடைய அப்பா.
தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிதாமக தாத்தாவுடைய அப்பா, அவா கோத்திரம். ருத்ரரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமக அவருடைய அப்பா கோத்திரம். ஆதித்யஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய மாதாமகினாத் பாட்டி அம்மாவுடைய அம்மா. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிதாமகி அவங்க மாமியார். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிரபிதாமகி அவங்க மாமியார். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மீதி இருக்கிற எள்ளெல்லாம் கையில் போட்டுக்கோங்க. பூணல் வலதுகை கட்டவரலையே இருக்கட்டும். தண்ணி ஊற்றிக்கோங்க. ரெகுலராக யார் யார் பேரெல்லாம் சொல்லுவீங்களா எல்லார் பேரையும் சொல்லிக்கலாம். அப்படி தண்ணி ஊற்றிக்கோங்க. சுவாமிம் தர்ப்பயாமி, சகிம் தர்ப்பயாமி, குரும் தர்ப்பயாமி, ஆச்சாரியம் தர்ப்பயாமி, வம்சஸ்ய சர்வே காருண்ய பித்ரும் வசுருத்ர ஆதித்த சுரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. எள்ளில்லாம கை கழுவிக்கோங்க. கையில் எள்ளு இருக்கக்கூடாது. பூணல் மாலை மாதிரி போட்டுக்கோங்க. பூணல் எடுத்து தர்ப்பணம் விட்டு அந்த தண்ணியில் தொட்டு கண்ணை தொடச்சுக்கணும். ஏகே ஜாத்மா குலே ஜாதகா தே கிரண்டத்து மயாதத்தம் நிஷ்பீட்யனோதகம். பூணல் வலதுகை புறம் மாற்றிக்கோங்க. இப்போ உங்கள் பூணல் வலதுகை புறம் வந்துருத்து. கையில் இருக்கிற பவித்திரம் தட்டில் இருக்கிற கூர்ச்சத்தை முடிச்சது போட்டுருங்க. பவித்ரம் கூர்ச்சை விசுஜ்யாக க்ஷோபனார்த்தே க்ஷேமாய புனராராகமனாய சார். ஆச்சமனம் விடுங்க. கேசவா நாராயண மாதவா கோவிந்தா. எந்திரிச்சு இருந்த இடத்துல இருந்து 3 பிரதட்சணம் பண்ணுங்க. யானி கானி ச பாபானி ஜன்மாந்திர கிருதானி ச தானி தானி பிரதக்ஷந்தி பிரதக்ஷண பதே பதே பாப்போகம் பாபகர்மானா பாபாத்மா பாபசம்பவா த்ராஹிமான் கிருதியா தேவா சரணாகதவத்சலா அந்யதா சரணம் நாஸ்தி துவமேவ சரணம் மா தஸ்மாத் காருண்யபாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரா. 3 பிரதட்சணம் ஆயிடுத்துனா கீழே பூமியை தொட்டு கும்பிடுங்க. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. எல்லாம் சௌக்கியமாக சந்தோஷமாக அமோகமாக ஆரோக்கியமாக க்ஷேமமாக இருக்கணும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.